என்ன
நாளை காலை நடக்கும் போரிலே நீ வெற்றி வென்று வருவாயம்மா.
போரில் வருவாயம்மா
மாயனோட தங்கையரே
தங்கையே,
மாதவன் துணையும் உண்டு.
துணையும் உண்டு
மாகாளி போய் வருவாயே.
போய் வருவாய்.
மனக்கவலை வேண்டாம் அம்மா, மனக்கவலை வேண்டாம் அம்மா.
மனக்கவலை வேண்டாம் அம்மா,
மாயனுடைய தங்கை தங்கை அம்மா.
மனக்கவலை
வேண்டாம் அம்மா,
கவலை வேண்டாம் அம்மா,
வேண்டாம் அம்மா.
மாயனூட தங்கையம்மா
ஏ வீரபத்திரகாளி அம்மா,
காளியம்மா
நீ மனக்கவலை கொள்ளாதே.
கொள்ளாதே
நாளை போரதிலே
போறதிலே
நாயகிய வெற்றி உண்டு.
வெற்றி உண்டு,
மாயவன் திருவருளா
திருவருள்
மாகாளி வெற்றி உண்டு.
வெற்றி உண்டு.
ஏ அம்மா பால சமுத்திரி பத்ரகாளி அம்மா,
பூங்கொடி பத்திரமாக அளித்தாய்.
எதற்கு தாயே மனக்கவலையோடு வந்திருக்கிறாய்?
அண்ணா, போரில் தோல்வி, உன் தங்கை இந்த பத்திரகாளி தோல்வி விட்டாள்.
என்னவோ
நாளை நடக்கும் போர் 8வது நாள் போர். தாரதனுடைய தலை அறுக்கவில்லை ஆனால் இந்த பத்திரமாகாளி யானவள் வையகத்தில் பிறந்த பிறவி கிடனானது தீராதல்லவா?
ஏ அம்மா தங்கையரே, பாரத போர் 18 நாள் அந்த போர் நடத்தினே.
ஏ அம்மா, சரி.
நடத்தியவன் யார்? கண்ணன்.
ஆ கண்ணன்
ஜெயித்தவன் யார்? கண்ணன்.
கண்ணன்
ஜெயிக்க வைத்தவனும் கண்ணன்.
கண்ணன்
அண்ணன் இருக்கும்போது உனக்கு என்ன கவலை?
அதானே அதானே.
ஏ அம்மா மாகாளி, மனக்கவலை கொள்ளாதே.
என்னன்னா
மாயனுட தங்கையரே, மாயே பத்திரமாகாளி அம்மா, வேதனைக்க வேண்டாம் அம்மா.
வேண்டாம்மா.
வருவான் அண்ணன், வருவேன். அண்ணன் கண்ணனுடைய திருவருளாலே கொடி அரக்கனுடைய தலையறுத்து
திருவருளால் ஆமா ஆமா.
வெற்றி மாலை சூடுவாய்
நான்
அம்மா. அப்படி என்று ஆண்டவனாக ஈசனிடத்திலே பிறந்த மகள் என் அம்மை பத்திரகாளி அம்மை மாயவனிடத்திலே பெயர் வாங்கி வரம் வாங்கி வருகிறார்.
அப்படி வருகிறாள் வருகிறாள்.
அன்று நிறுவனித்திரையில் அந்த தாரதனுடைய மனையாள் பூமாதாவது பூதேர் மந்திர பூமாலை ஒரு கனவானது கண்கிறாள்.
மந்திர பூமாலை என்னையா?
கனவு கண்டு மன்னவனுடைய அருகிலே வந்தாள்.
சரி.
என் ஆதி வந்தா எம்ம மன்னவரே எங்கனவா
ஆமா. என்ன பூமாலை? எங்கனவா
என்னை மாலை பிராணனாரா
பிராணநாதா
எனக்கு போட்டிருந்து என்ன வாழலே
ஏ என்ன
நான் பூவிருந்தும் என்ன வாழலே
என்ன
எம்மா மனக்கவலை கொண்டே ஐயா
கொள்ளேனையா
மன்னவரே என உரைத்தாய்
என்ன உரைத்தாய்?
ஆசமன்னா என் இயேசுமன்னா மனதிற்குள் இசைந்த பூபதி சுவாமி ஒரு ஆகாத கனவு கண்டு கனவுல ஒன்ன கண்டா விளங்கும்.
எம்மா பூமாலை, அடியே மந்திர பூமாலை, பூமாலை கனவுல என்ன கண்டியா நீ? என் கனவுல என்ன கண்டேன்?
ஓ என்ன கண்டேன்னா என் ஆசிய மன்னவா 7 நாளத்த போரானது நடந்து கொண்டிருக்கிறது.
என்ன என்ன கண்டேன்? ஏ அம்மா, போர் நடந்தது.
அந்த போர் புரிய வந்தாள் என் நம்பிக்கை.
சரிதான்.
அவள் எப்படி வந்தாள் தெரியுமா?
எப்படியா வந்தா?
என் ஆசி மன்னா அவளுக்கு இரவன் எரிசலையா
என்ன எம்மா விரிஜடையோ
நெற்றி கொண்ட திருமுகமா
திருப்புகமா
கோபத்திலே கொடியவளா
கொடிய
கோரவிழி கொண்டவளா
கொண்டவள்
அவள் அக்கினிக்கு சொந்தக்காரி
ஏ சொந்தக்காரி
அந்த ஆயிரையே கண்டேன் மன்னா
கண்டேன் மன்னா
வீராவேசத்தோடு வீரவாள் எடுக்க கண்டே
எடுக்க கண்டேன்
சிம்மத்தில் வரவும் கண்டே
வரவும்
தலையை அறுக்க கண்டே
அருக்க கண்டு
தலையறுத்தாள் முன்னவரே
மன்னவனே
எந்த நாள் பூமாலை
உமா
போகாதே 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 மன்னா
போகாது போகாது
பொல்லாத காளியவள் காளியவள் என் ஆசிய மன்னவா, வீர பல்லு விரிந்த சடையோடு அக்கினிக்கு சொந்தக்காரி போல வந்தான்.
எம்மா பூமாலே ஓ
சிம்ம வாகனத்தில் வர கண்டே என் ஆசை மன்னா
சரி. எம்மா பூமாலே
மந்திர வாழெடுத்து அந்த மாகாளி உன் தலையிறங்க கண்டேன் மன்னா.
சரி.
போகாதே போகாதே எம் புத்தி கெட்ட மன்னவனே.
ஏ ஏம்மா பூமாலே, எதை நினைச்சு படுக்கிறோமோ அது கண்ணில் கனவாக வரும் என்று சொல்வார்.
சுவாமி அப்படியா?
நான்
அதுக்குன்னு புருஷன் சாப்பிட்ற மாதிரி ஏதாவது பொண்டாட்டி கனவு கண்டுவாளா ஐயா?
சண்டாளி சில வீட்டுல நடக்கும் இல்லையா?
எப்படி
சண்டாளி சனி என்னைக்கு சாவுவா?
சாமியும் செய்யாம இல்லை, நல்லவனுக்கு ஒரு உனக்கு ஒரு இல்லை.
உனக்கெல்லாம் ஒரு சாக்காலம் வரல. அப்ப நினைத்ததுதான் கனவா புறப்படும் சொல்லுவான். நான் சாகணும்னு நினைச்சியா?
அது நினைப்பாங்களான்னு.
அடியே 7 நாள் போர், 1 2 நாள் இல்லை, 7
ஆமா.
7 நாளத்த போர்.
நாள் போரில் வெற்றி கண்டவன் தாருதன்.
கேவலம் ஒரு பொம்பளை வளையல் போடுற கையில வாழை ஏந்திட்டு வந்தா அவன் தலையை அறுத்துருவாளா?
உன் தாலி கட்டி
என்ன தாலியை கட்டிய?
அப்படி இல்லை பிள்ளை, உனக்கு தாலிக்கு அவ்வளவு உறுதி இருக்கு.
ரொம்ப பவர் இருக்குன்னு சொல்றீங்க.
லேசா கீழே விழ
உங்க தலையறுத்தது மட்டும் போதா என் கழுத்துல தாலியெல்லாம் எடுத்துட்டு போயிட்டா?
சண்டாடி அதையும் செய்தாடா.
ஆமா, தாலி உறுதி இருக்கான்னு பார்க்கல, லூசு பையல.
11 பவுன்.
அப்படி ஒரு கனவு கண்டிருக்கேன் நான்.
பூமால நீ எதற்கும் கவலைப்படாதே.
என் ஆசைமெல்லாம் நீ கவலைப்படாத.
நாளை காலையில் போர், அவள் தலையை நான் இருப்பேன்.
எல்லாம் ஏதாவது ஒரு கனவு கண்டுன்னு வச்சுக்க, அது யாருக்கு மாறாதான் நடக்கும்.
ஆமா,
சரியா? என்னத்த கனவையா? அது நீங்க பாத்துக்கிடுவீங்க. பாத்துக்கிடுவேன் பாத்துக்கிடுவேன், உங்க வலை புற பிச்சுட்டு போயிடுவான் போல் இருக்கு.
அவ்வளவுதான்.
இப்படியே பேசிக்கிட்டு தான். ஆனால் அந்த பிள்ளைக்கு மனசு கேட்கல.
சரி, அதான்
இப்படிலாம் நான் கனவு கண்டேன். பார்த்தாலே அம்மையான இந்த பத்திரகாளி அம்மை.
பூங்கொடி மாகாளி.